viluppuram புதிய பேருந்து நிலையத்தில் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் hawla பணத்தை பறிமுதல் செய்த போலீசார் நான்கு பேரையும் பிடித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். viluppuram புதிய பேருந்து நிலையம் புறக்காவல் நிலையம் வழியாக கடந்து சென்ற நான்கு பேரை பிடித்த போலீஸ் விசாரணை செய்த போது கட்டுக்கட்டாக பணம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நான்கு பேரையும் விசாரணை செய்ததில் அவர்கள் நான்கு பேரும் திருச்சி மாவட்டம் துறையூரைச் சேர்ந்த அபுபக்கர், ராஜ முகமது, முகமது எலிஸ், சிராஜ்தீன் எனவும் அவர்கள் கணக்கில் வராத hawla பணம் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாயை கொண்டு சென்றது தெரியவந்தது. இந்த பணம் எங்கிருந்து எடுத்துச் செல்லப்படுகிறது, யாருக்கு கொடுக்கப்படுகிறது என்பது குறித்து தொடர்ந்து நான்கு பேரிடமும் போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.